எங்கேயோ ஓடுது எல்லாம். போ போ. எங்கள் நிலத்துல வந்து மக்காச்சோளம் நடுறாங்க, வா பார்க்கலான்னு சொன்னார் அவர். சரி நம்ம போய் பார்க்கலான்னு போனேன். ஃபுல்லாக ஓட்டிட்டாங்க எல்லாமே, டிராக்டர் வச்சு எல்லாம் ஓட்டியாச்சு. அவங்க போடுறது வந்து கையாலேயே ஒரு சின்னதாக ஒரு ரோலர் மாதிரி இருக்குது, அதை தள்ளினே போகிறாங்க. அதுக்கு வந்து இன்ஜின் மோட்டர்லாம் கிடையாது, அப்படியே ஒரு ஒரு விதையாக விழுந்துனே போகுது, ரவுண்டாக பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதிலே போடுறாங்க அப்படின்னு சொன்னார் அவர். சரி நான் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன் நான் எங்கள் நிலத்துக்கு. அவங்க போடுற இடத்துக்கு போனேன் நான். ஒரு 3 பேர் 4 பேர் அங்கங்கே மூளைக்கு ஒருத்தர் போட்டுன்னு இருந்தாங்க. அந்த மாதிரி நான் போய் கிட்டே போய் அந்த மிஷின் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு தான் போனேன். போனால் சிம்பிள், வாங்க நீங்களும் பார்க்கலாம். இந்த விதை அங்கே இருந்தது, எடுத்துன்னு வரட்டுமான்னு கேட்டேன். இதோ இங்கே கூட ஒரு மிஷின் இருக்குது பாருங்கள். ஆள் ஆளுக்கு ஒன்று வச்சுருந்தாங்க சின்ன சின்னதாக. இப்போ நாங்கள் போட்டுன்னு இருக்கிற இடத்துக்கே போகிறேன்.
இருங்க, இந்த தானே கொட்டிக்கணும்.
ஃபுல்லாக கொட்டணும்,
ஃபுல்லாக கொட்டிக்கணும்.
கொட்டுங்க ஃபுல்லாக. ஏதோ கவர் ஸ்டக் ஆயிடுச்சு அந்த கார்னரில், நல்லா பிரிச்சிடு. இது க்ளோஸ் பண்ணுங்க, சவுண்டு வருமே.
அதுதான்
எப்படி முன்னும்?
அவ்வளோதாங்க, இதை அழுத்திக்கலாங்க.
அதான் சவுண்டு வரும்.
இப்போ என்னென்னா இந்த மிஷினை தானே இதில் ஒரு ராடு வச்சு அதில் வச்சு அப்படியே ரெண்டும் அட்டாச் பண்ணுறேன். இது சிங்கிளாக தள்ளுறதை விட எப்படி போகணும்?
இப்போ நீ எந்த பக்கம் தள்ளணும் இதை? போப்பா போ பார்க்கலாம். ஃபுல்லாக கொட்டிட்டு இதில் அப்படியே
இதில் வச்சுட்டு இப்படி தள்ளினா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதை விழுங்க.
இதை பார்த்து அப்படியே அப்படியே ஒன்று ஒன்றா விழுந்துனே போகுமா?
அவ்வளோதாங்க. ஆமாங்க,
ஓகே ஓகே.
அதே அதான் அந்த கேப் எவ்வளோ வேணுமோ அதை முடிஞ்சு பண்ணினே போனால் அதே வந்துடும்.
ரொம்ப ஈஸியாக தான் இருக்கு. ஓகே.
அதுங்கக்கா.
ஓகே.
அந்த சவுண்டு வரும். இப்போ ஒரு சவுண்டு வரும். அப்போ வந்து ஒரு டக்குன்னு சவுண்ட் வந்தால் ஒரு விதை கீழே விழும்.
ஆ. ஓகே. வாங்க. அடுத்து எங்கே போகிறீங்க?
எங்கே தானே
ஆ. அப்படியே விதை ஊனினே வந்துருச்சு பாருது.
பாருங்க, அது இருக்கு பாருங்க.
அதெல்லாம் மூடணுமா?
இல்லைக்கா, அதே மூடிக்கும்.
ஓகே.
இப்போ இங்கே மண் இப்போ இங்கே பாத்தி கட்டினதுக்காக அது எடுத்ததால தெரியுது.
கொஞ்சம் அழுத்தி பண்ணணும். சரி. ஓகே. உன்னையும் எடுத்துக்கிறேன் நான்.
மற்றபடி அப்படியே அதே வந்துடுங்க மண்.
சூப்பர். அப்படியே இது பூரா பாருங்கள், எல்லாமே ஓட்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அங்கங்கே ஒருத்தர் அந்த மாதிரி ஒரு சின்ன வண்டி வச்சு எல்லாரும் அவங்களே போட்டுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி போட்டால் நிறைய ஆட்கள் தேவையில்லை. டிராக்டரில் ஓட்டிட்டு அந்த விதையை அதிலே சரி பண்ணிவிட்டு ஓரபாரம் எல்லாம் இந்த மாதிரி க்ளீனாக க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் ஓட்டி ரெடி பண்ணிவிட்டு தான் அது அந்த மிஷின்லேருந்து அப்புறம் போடுவாங்க இங்கே. கண்டிப்பாக இது எல்லாம் விளைஞ்சி வந்ததும் உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக போடுறேன்.
வேர்க்கடலை
சூப்பராக இருக்குது பாருங்கள். வேர்க்கடலை இது. வேர்க்கடலை அப்படியே நெல் பயிர். இந்த மக்காசோளம் விளைஞ்சி முடித்ததும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அந்த மக்காசோளம் ஃபுல்லாக எப்படி வந்திருக்குது அப்படின்றது நான் இன்னும் ஒரு 20 நாள் கழித்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன்.
இங்கே ஒண்டி பட்டன்.
இது வந்து நெல் பயிர். அதெல்லாம் பார்த்துட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் தான் வந்தோம் பார்க்குறதுக்கு. பார்த்துட்டு கிளம்பிட்டேன் நானும்.